அடி வந்த காக்கான ராரி கேல் இது கச்சிதமான ஊரு அடி சங்கக்காரருள பொண்ணுதடி வந்த காக்கான ரக்காரி கேளு இது கச்சிதமான ஊரு அடி சக்கச்சி எவளேன பொண்ணு கடற்கமா தக்க பதிலனி கூறு நான் போய் சேர வேண ஊறு அடி சங்க செவளேனா பொண்ணு கடக்கிமா தக்க பதிலனி கூறு நானும் போய் சேர வேண்டும் பார்த்தாலும்பல பார்த்ததே இல்ல நான் உன்னை பார்த்ததுக்கு இல்ல வேண வாரத்தல் மிரட்டல இங்கே வச்சுக்க எங்கிட்ட சொல்லாது மானு அப்புறம் நீ வாரத்தல் மிரட்டல இங்கே வச்சுக்க எங்கிட்ட சொல்லாது அப்புறம் புறமர்த்தப்படுவ கொஞ்சம் கூட அதில் கோபம் தெரிந்து விளையாடு அடி கற்பழகி உன்ன கட்டிக்கு ரத்தானே பொண்ணு வாக்க வந்தேனானு அடி கற்பழகி பொண்ணு வாக்க கோம இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்குன்னு அறிஞ்சேன் உன்ன கொஞ்சமாக கீழே வந்து உணர்ஞ்சேன் அரி கோமாயிருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கேன் உன்னா கொஞ்சமாக கீழ வந்து உணஞ்சேன் நானும் தப்பா பேசியிருந்தா மன்னச்செரு புல்ல உண்பாதானும் பாஞ்சேன் இப்ப காதல் மாடை இயலான அணுந்தேன் நானும் தப்பா பேசியிருந்தா மன்னச்செரு புள்ள உண்பாதானும் பணிஞ்சேன் இப்ப காதல் மாடை இயலானேன் சாராய குடி முன்னே இந்த சிரிக்கும் நீ உள்ள போய் படுத்துக்கையா இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னாங்க அடி பிள்ளைங்க உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே நீ கோழிக்கறி சமைச்சானு தான் அடிய பிள்ளை நீ வீட்டுல கோழிக்கறி கறி குமாரோட சேர்ந்து ஒரு குவார்ட் எடுத்து நாங்கள் கொடுச்சே அடி என்னாத்துமரு உனக்கு அந்த பேசுவ அடி உதவக்கார உதவக்கார ஒன்ன கட்டி கடனுப்பட்டே பத்து வட்டி திட்டி திட்டி ஒன்னா சிங்கம் திட்டி திட்டி இன்னொருங்க இந்த புத்தி பாட்டு ஒன்னடிச்சேன் நீ வலிக்குதுன்னு மினி குவாற்று ஒன்னடிச்சேன் அதுக்கு கோணி எடுத்து தந்து அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்யிறியே அடி என்ன தனியா படுக்க சொல்லி கேடி போற அடி என்ன தனியா என்ன தனியா படுக்க சொல்லி கேடி

伊尼也咩？<laughs>

குடிகாரா ராஸ்கோல் குடிக்கலாமா குடிக்கலாமா குடிக்கலாமே அவங்க எல்லாம் பயப்படுறாங்க குடிக்கலாம் நல்லது நான் குடிக்கிறோம் கெட்டது நான் குடிக்கிறோம் கல்யாணம் நல்லது குடிக்கிறோம் பிறந்த நாள் குடிக்கிறோம் திருநாத்தேவன் குடிக்கிறோம் அப்பள மனசே சரிடா மனசே சரிடா அப்படின்னு கவலையா இருந்தாலும் குடிக்கிறோம் மாப்பிள்ள பாஸ் பண்ணிட்டேன் வேலை கிடைச்சிருச்சு வாடா பார்த்தீங்கன்னு அப்படி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம் குடிக்கலாம் அந்த அப்புள்ள குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலையும் இப்படி வீட்டுலையும் போய் சண்டை போட்டா தான் அப்படி சண்டை போடுற வீட்டுல மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி